இனிய வணக்கம். எனக்கு பிடித்த குறள்களிலே ஒன்று, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். 972வது குறள். பிறப்பு எல்லா உயிருக்கும் ஒன்றானது, சமமானது. சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். தொழில்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாமே தவிர மனித பிறப்பில் எல்லாம் சமம் என்று சொல்லுகிற குறள் பெருமை என்கிற அதிகாரத்திலே வருகிறது. பெருமை என்றால் என்ன என்று மணக்குடவர் அந்த அதிகாரத்துக்கு தலைப்பு சொல்லுகிற போது, சிறியார் செயல் செய்யாமையே பெருமை. சும்மா சின்ன புள்ளத்தனமா நடந்துக்கிறான் அப்படிங்கிறோம் இல்லையா, அப்படி நடந்து கொள்ளாமல் இருப்பதே பெருமைக்குரிய ஒரு செயல். அதை பற்றி சொல்லுகிற போதுதான் இப்படி சொல்லுகிறார், பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும். ஆனால் வேற்றத்தாழ்வுகள் என்பதை கல்வி தந்திருக்கிறது என்று நம்முடைய சங்க இலக்கியம் பேசுகிறது. புறநானூற்றிலே ஒரு தகவல் வருகிறது, 183வது பாடல். பிறப்பு ஓர் என்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும். 2-3 பிள்ளைங்க ஒரு அம்மாவுக்கு இருந்தால் கூட அதுல படித்த குழந்தை இருக்கிறதே, கல்வியில் உயர்ந்திருக்கிற குழந்தை இருக்கிறதே, அதை கண்டு மனம் திரியும். தாயினுடைய அன்பு கூடுதலாக இருக்கும். படித்த கல்வியாளனுக்கு இருந்த மதிப்பை சொல்லுவதற்காக புறநானூற்றிலே இப்படி ஒரு குறள் சொல்லப்படுகிறது. இந்த குறளில் இன்னொரு நுட்பம் ஆழமாக பார்க்கப்பட வேண்டியது, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று வள்ளுவர் சொல்லுகிறாரே, அப்படி என்றால் அவர் எல்லா உயிரையும் சொல்லுகிறாரா அல்லது எல்லா மக்களையும் சொல்லுகிறாரா? மக்கள் அனைவரும் என்று பொருள் கொள்வதா அல்லது எல்லா உயிர்களும் என்று பொருள் கொள்வதா என்ற ஒரு சிந்தனை வருகிறது. எல்லா உயிருக்கும் என்பதை வள்ளுவர் இன்னும் இரண்டு குறள்களிலே பயன்படுத்தி இருக்கிறார். இகல் என்ப எல்லா உயிருக்கும், பகல் என்ப பண்பின்மை பாரிக்கும் நோய் என்று இகல் என்கிற 86வது அதிகாரத்தினுடைய முதல் பாடலாக 851 சொல்லுகிறார். உயிர்களுக்குள் பிரிவினை என்னும் நோயை, பண்பை பரப்புகிற நோய் இருக்கிறதே, அதுதான் இகல் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அங்க சொல்லுகிற போது எல்லா உயிருக்கும் என்பதை உயிர்களுக்குள் என்கிற பொருளில் தான் தருகிறார். அப்ப எல்லா உயிர்களுக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாமா? இன்னொரு இடத்தில் சொல்லுகிறார், ஊன் உடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல, நானுடைமை மாந்தர் சிறப்பு.
ஊன், உணவு, உடை இவற்றால் எல்லா உயிரும் ஒன்றுதான். உயிருக்கு எல்லாம், எல்லா உயிரும் உயிருக்கெல்லாம் வேறல்ல, நானுடைமை மாந்தர் சிறப்பு. நானுடைமை ஒன்றுதான் மாந்தரினுடைய சிறப்பு என்று நானுடைமை என்கிற அதிகாரத்திலே 1012வது குறளாக பேசுகிறார். என்னவென்றால், எல்லா உயிருக்கும் என்பதை அனைத்து மக்களுக்கும் அல்ல, அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் என்கிற பொருளிலேதான் வள்ளுவர் கையாண்டிருக்கிறார் என்பதை இதிலே பார்க்க முடிகிறது. ஒரு மிகப்பெரிய புரட்சியாளருக்குரிய சிந்தனை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்பது. ஏனென்றால் அந்த காலத்தில் பல வேறுபாடுகள் மனிதனுடைய பிறப்பின் அடிப்படையில் கூட இருந்ததாக சொல்கிறார். அந்த வர்ண பாகுபாட்டை எல்லாம் உடைத்தெறிகிற வகையிலேதான் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று எல்லா கோட்பாடுகளையும் அழித்து பொதுமையான மனித நேயத்தோடு அணுகியிருக்கிற அணுகுமுறை இருக்கிறதே, வள்ளுவம் இவ்வளவு காலம் கடந்தும் வாழ்வதற்கு இதுவும் ஒரு காரணம் என்பதை நாம் அறிந்து கொள்வதோடு Thirukural ஐ ஊன்றி பார்க்கப்பட வேண்டும், படிக்கப்பட வேண்டும் என்பதையும் அறிந்து கொள்ளுகிற ஒரு நல்ல தருணம். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.